ஹாய் குட்டீஸ், முயலும் ஆமையும் கதை கேட்டிருக்கீங்களா? காட்டுல இருந்து ஒரு ரேஸ் பத்தின ரொம்ப ஜாலியான கதை. வாங்க நான் சொல்றேன். ஒரு வெயில் நாள்ல ஒரு அழகான காட்டுல ஒரு வேகமான முயல் ஒரு நிதானமான ஆமையும் ரேஸ் வைக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. முயலுக்கு தான் ஜெயிச்சிருவேன்னு ரொம்ப நம்பிக்கை. ஏன்னா அவன் ரொம்ப வேகமா ஓடுவான். என்னன்னு தெரியுமா? ரேஸ் ஆரம்பிச்ச உடனே முயல் பறந்து போற மாதிரி ஓடிப்போச்சு. ஆனா ஆமை அவன் கொஞ்சம் கொஞ்சமா நிதானமா சின்ன சின்ன காலால ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு போச்சு. கொஞ்ச நேரம் ஓடின பிறகு முயல் திரும்பி பார்த்துச்சு. ஆமை ரொம்ப தூரத்துல ரொம்ப மெதுவா போறத பார்த்துச்சு. முயல் மனசுக்குள்ள எனக்கு நிறைய நேரம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு பெரிய மரத்தடியில கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு உட்கார்ந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அப்படியே தூங்கி போச்சு. அதுக்குள்ள ஆமை கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டே இருந்துச்சு. நெக்காம் அவசரப்படாம் ஒவ்வொரு சின்ன அடியா முன்னாடி போய்கிட்டே இருந்துச்சு. என்னாச்சுன்னு தெரியுமா? ஆமை கொஞ்சம் கொஞ்சமா பினிஷிங் லைன்ட்டு வந்துச்சு. திடீர்னு முயல் எழுந்துச்சு. சுத்தி பார்த்தா ஆமை பினிஷிங் லைன்ல கிட்டத்தட்ட வந்துருச்சு. ஐயையோ! முயல் முடிஞ்ச அவரை வேகமா ஓடி போச்சு ஆமையை பிடிக்க. ஆனா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆமை பினிஷிங் லைனை கடந்து ரேஸ்ல ஜெயிச்சிருச்சு. முயலுக்கு ஒரே அதிர்ச்சி, எப்படி இப்படி ஆச்சு? ஆனா ஆமை சிரிச்சுக்கிட்டே மெதுவா போனாலும் நிதானமா போனா தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லுச்சு. அதனால குட்டீஸ் எப்பவும் வேகமா இருக்கணும்னு இல்ல, சில சமயம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தா தான் நம்மளோட இலக்கை அடைய முடியும். முற்றும். கதையை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய கதைகள் கேட்கணும்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.